அன்பர்களே நண்பர்களே, நிறைய பேர் இந்த செண்பகப்பூ மரத்தை பற்றி தான் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. இதுக்கு வந்து என்ன உரம் வைக்கிறீங்க, எப்படி வந்து உங்களுக்கு பூ பூத்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி கட்டிங்ஸில் வைக்கலாமா இல்லை விதை போட்டு வச்சா வளருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த செடியோட வயசு வந்து எப்படியும் ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா என்னோடய கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து இந்த மரம் வச்சுட்டாங்க. அதுவும் ஆறு மாதத்துலேயே வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்களாமா. ஏன்னா இதுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி வச்சனால எனக்கு தெரியல. எங்கள் இந்த வீட்டுக்கு நான் வந்ததுலேருந்தே இந்த செண்பகப்பூ மரம் வந்து இருக்குது. பூ வந்து அப்போ இருந்தே ஆரம்பத்துலேருந்தே பூ பூத்துட்டே தாங்க இருக்குது. என்னோடய கல்யாண டைம்லேருந்து இப்போ வரைக்குமே வந்து அது சீசனுக்கு தகுந்த மாதிரி பூ பூத்துட்டே தான் இருக்குங்க. இது ஹைப்ரிட் தாங்களாமா, நாட்டு வெரைட்டி இல்லை. சில பேர் வந்து இது நாட்டு வெரைட்டியாக ஹைப்ரிட்டான்னு கேட்டிருந்தீங்க. எங்கள் வீட்டில் சொன்ன அப்படி திருப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறாங்க. இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டிங்களாமா, ஆறு மாதத்துலேயே வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னார். இந்த கலர் ஒன்று, அதுக்கப்புறம் வெள்ளை கலர் கொண்டு வந்து வச்சுருக்காரு. அது உழவு ஓட்டி விட்டனால அது உடஞ்சி போயிடுச்சுங்களாமா. இது ஒன்று மட்டும்தான் மரம் மாதிரி எவ்வளோ பெருசாக வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு முன்னாடி இதை விட பெருசாக இருந்துச்சுங்க. பூவெல்லாம் மேலே போச்சுன்னா பறிக்க மாட்டேன் நான். ஏன்னா இந்த பூ பறிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து நம்ம கொக்கி போட்டு வளைக்கும் போது உடஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்க பூவெல்லாம் விட்டுருவேங்க. கீழே இருக்க பூக்கள் மட்டும்தான் நான் பறிப்பேன். செடி பா அந்த மரத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது ஒரு தண்ணி பைப்பு. தண்ணி நான் இதுக்கு விடுறதே இல்லை. கைகால் முகம் கழுவுறது இல்லை தண்ணி பிடிக்கிறது, அதுலேயே வந்து இதுக்கு வந்து தண்ணி போய்க்குது. அதனால் தண்ணியும் வந்து விடுறதில்ல. உரம் மாதிரி எதுவுமே கொடுக்கலைங்க. இது வந்து தோட்டத்து வீடு அப்படிங்கிறனால நான் வைக்கிற செடியில் எல்லாத்துலேயுமே வந்து உரமே கொடுக்கலைனா கூட எனக்கு பூ வைக்கிறது காய் வைக்கிறதுலாம் வச்சுட்டே தான் இருக்கும். நம்ம வீட்டில் நாட்டு நாவல், அப்புறம் மலைநெல்லிக்காய், சப்போட்டா, சீத்தா இது எல்லாமே இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி. வாட்டர் ஆப்பிளுக்கு கூட நான் தண்ணி வந்து வாரத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி தாங்க விடுறேன். ஆனாலும் காய் வச்சுட்டே தான் இருக்குது அந்த சீசனுக்கு. அது வந்து வருஷத்தில் மூணு டைம் நாலு டைம் காய் பிடிக்குங்க. இந்த செண்பக பூச்செடியை வந்து நீங்கள் கட்டிங்ஸ் மூலயமா வச்சு வளர்த்தா தான் பெஸ்ட்டு. அதுவும் வந்து ஒரு நர்சரியிலேருந்து நல்லா வளர்ந்த செடியை வாங்கிட்டு வந்து நல்லா பெருசாக இருக்கிறதே வாங்கிட்டு வந்து வைங்க. விதை மூலயமா வளர்க்குறதெல்லாம் சாத்தியமே இல்லை. விதை மூலயமா வச்சா ஒரு பத்து விதை போடுறோம்னா ஒரு விதை வேணால் வளர்ந்து வருங்க. ஆனாலும் நம்மளுக்கு இந்த மாதிரி டக்கு டக்குன்னு பூ வைக்கிறது, அந்த செடி பெருசாக வளர்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லை. நான் விதை போட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு செடி வந்து அளவாக வளர்ந்து வந்துச்சு, அதுக்கப்புறம் காஞ்சி கருகி போயிடுச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு நல்ல மண்.